ஆர்த்தி நேற்று திடீரென்று மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதனை பார்த்த ஜெயம்ரவி மனம் மாறி மீண்டும் சேர்ந்து வாழ சம்மதம் தெரிவித்துள்ளார். அப்படி அந்த அறிக்கையில் என்னதான் இருந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். ஜெயம்ரவி தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிக்கை வெளியிட்டு அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். முதலில் இது அவரது மனைவிக்கு தான் மிகப்பெரிய அதிர்ச்சியே. காரணம், அவரது விவாகரத்து அறிக்கையை பொதுமக்களாக ரசிகர்களாக நாம் எப்படி தெரிந்து கொண்டோமோ அதே போன்றுதான் ஆர்த்திக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துள்ளது. அதாவது முன்னறிவிப்பு எதுவுமின்றி திடீரென்று விவாகரத்து அறிக்கையை ஜெயம்ரவி வெளியிட்டதாகவும் எனக்கும் எனது குழந்தைகளுக்கும் இதில் உடன்பாடு கொஞ்சம் கூட இல்லை என்பது போலவும் பதில் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் ஆர்த்தி. அன்றிலிருந்து பல பிரச்சனைகள், சர்ச்சைகள், வதந்திகள் இவையெல்லாம் தாண்டி ஆர்த்தி ஜெயம் ரவியிடம் தனிப்பட்ட முறையில் பேச பல முயற்சிகள் செய்துள்ளார். அப்படி பல முயற்சிகள் செய்தும் கடைசி வரை முடியவில்லை. அதனால்தான் வேறு வழியின்றி ஆர்த்தி நேற்று முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மீண்டும் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் என் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து முன்வைக்கப்படும் கருத்துக்களுக்கு என் மௌனம் வெளிப்பாடாக இருப்பதற்கு என்னுடைய பலவீனமோ அல்லது குற்ற உணர்ச்சியோ கிடையாது. என்னுடைய சுயமரியாதையை கடைப்பிடிக்கின்றேன், அவ்வளவுதான். உண்மையை மறைக்க விரும்பி என்னை மோசமாக சித்தரிக்க முயற்சிப்பவர்களுக்கு பதிலளிப்பதை தவிர்ப்பதற்காகவே மௌனமாக இருக்கின்றேன் என்றும், அதே நேரம் நீதித்துறை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றும், ஒருமனதாக விவாகரத்து பெற்றதாக வெளியான அறிவிப்பை கண்டு அதிர்ச்சி அடைந்து ஒரு தலைபட்சமாக இது நடக்கிறது என்பதை தெரிவித்திருந்தேன். இந்த விஷயத்தில் நான் தனிப்பட்ட முறையில் உங்களிடம் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றும், ஆனால் இன்று வரை அது மறுக்கப்பட்டே வருகிறது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். திருமணத்தின் புனிதத்தன்மையை நான் ஆழமாக மதிக்கின்றேன். யாருடைய நற்பெயரையும் புண்படுத்தும் பொது விவாதங்களில் ஈடுபட மாட்டேன். கடவுளும் என்னை ஆசீர்வதிப்பார் என நம்புகிறேன் என்று ஆர்த்தி எமோஷனலாக பேசியிருந்தார். ஆர்த்தி ஜெயம் ரவியுடன் மீண்டும் சேர்ந்து வாழவே விரும்புவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளதால் பிள்ளைகளுக்காக மீண்டும் ஜெயம் ரவி ஆர்த்தியுடன் சேர்ந்து வாழ சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன.